ரெண்டே ரெண்டு அடி அவ்வளோதான். ரெண்டு அடி மூணு அடி அதுக்கு மேலே போதும்.
ஒரு கட்டை வச்சு இன்னொரு கட்டை வச்சு அடி.
எதுக்குடா என்னடா அவசரப்படுற? அவசரம் இதெல்லாம் பொறுமையா பண்ணுடா.
ஆறு பத்து கட்டை எடுத்தா ஆகாதா? அறுபது கட்டையை கொண்டாந்து இங்கே பேசு.
ஏய்
ஐயா அடிச்சுட்டானா?
இல்ல இல்ல
இல்ல அது வழியில எப்படிதான் மனுஷன் பொழைக்கிறது?
அது அவனுக்கு கிண்டல. விட்ற விட்ற, அதெல்லாம் மனுஷனோட இயற்கைடா. அதுல செத்து போயிருவிடா.
ஏய்
டேய், அவனுக்கு கிண்டல் பண்ணாத.
கையே கட்டாக்க முடிஞ்சிருந்தா கூட அந்த
என்னமா க கபர் சிரிக்கிறியா?
மைக்ல
இல்லை சாமி, கட்டாக்க முடியல. கை வேலை பார்த்தா கையெழுந்தது. எப்படா கல் வச்சுக்கிட்டு அடிக்கிறீங்க? எப்படி இப்படி வைக்காத. ஆ ஆ ஆ ஆ ஆறரை எடுத்து கொடுக்குறியா? ஆ அள்ளு அள்ளு கண்ணு. சரி சரி. ஆ அள்ளு. அட செமை தூரம் எடுத்துங்கடா. பேராண்டியில் என்ன இருக்கிற பிடிச்சி அடிக்கிறாங்க. சளிச்சு போச்சு. நான் சேர்த்து அடிச்சு பார்க்குறேன். எடுக்கணும் கொஞ்சம். அது அதெல்லாம் கொஞ்சம் சொல்லாது.
நான் என்ன பண்றது மாமா?
இப்படி அடிக்கணும். ம்,
கவுரு
நீ அப்படி பிடிச்சி அடிக்கிறியா அம்மா?
ஃபர்ஸ்ட் பண்ணு.
எங்களால அடிக்க தெரியலையே,
ஏன் தெரியாது?
ஒவ்வொரு அடிக்கு அப்புறம் எடுத்தேருமே.
எங்கனால முடியல.
சொன்னா நம்ப மாட்டேங்க. இப்பெல்லாம் புத்தகாட்டில் சேர்ந்துக்கிட்டு உங்கள் அப்பா டூர் போயிட்டான். அது வந்து ஒரு ஆள் பத்து பத்து வேலை எடுக்கிறோமுங்கிறாங்க. அந்த கதையை பிரித்து போடுங்க, நானே அடிச்சுக்கிறேன். விடு நின்று நல்லா அடிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? இன்னுமா பாடு பாடுறீங்க. பொதுப்பா நிதாடு புடி புடி நான் புடி கொஞ்சம் உருப்படி எடுத்தா தான் நெல் கொட்டு, கம்மியாக எடுத்தீங்க கொட்டாது. ஒன்று ரெண்டு இருந்தால் நாளைக்கு இது. இன்னைக்கு தான் மிஷின் வந்துடுச்சு. அந்த மிஷின் அப்படியா இருக்கிறது, அள்ளி போட்டு அடிக்கிறது, இத்தனை மிஷின் வந்துருக்குது. அன்னைக்கெல்லாம் நாங்கள் இந்த கையெடுப்பு தான். நீ அப்படியே இருந்து ஏன் மாதிரி விடுங்க போனா அது பெரிய நல்லா இருக்குது. அதுக்கு தான் நம்ம ஆகணுமா? புடி புடியே கணக்காடாங்கிற மொபைல் வந்து சத்தம் மூச்சா எந்நேரமா அள்ளி போட்டாலும் போனாலும் இப்படி பிடிங்கிட்டு போன கரு மையமா கண்ணு.
சரி,
நாங்கள் அப்போல்லாம் அறுத்து மிஷின்லாம் கிடையாது. இப்படி அறுப்போம், பொழுது அறுப்போம், பொழுதான அடிப்போம். இப்படி ஒரு நைட்டுக்கு அடிப்போம், ஒரு நைட்டுக்கு பட்டம் போலுக்கு அறுப்போம். அஞ்சு அஞ்சு ஆறு மாடு தாமாடு இருக்கு. ரெண்டு மாடு மூ மூ சுற்றிக்கிட்டு வரும் கொல்ல மாடா பெரிய பதத்தில் இருக்கு. பத்தாள் பதினஞ்சு ஆள் அடித்தாலும் ஏறுமா அந்த தாம்பல் தான் ஓட்ட விடும். இப்போ தத்தனை மிஷின் வந்துடுச்சு. அன்னைக்கெல்லாம் கையெடுப்பு தான்.
எல்லாம் வேலை செஞ்சாங்கம்மா, இப்பெல்லாம் யாரம்மா அப்படி வேலை செய்கிறாங்க?
இப்பவும் செய்யறாங்க ஐயா, ஏதோ நம்மள ஆட்டக்கடை தான் செய்யறாங்க. இந்த நாட்டுப்படி செய்யறதில்ல, இது அத்திட்டு போயிடுச்சு. போடு. அப்போல்லாம் வந்து காட்டுக்காரர் உக்காந்துக்குவாங்க. வீடு போகிறவங்க என்ன குப்பு முழுவலியம்பாங்க, ஏன் கூலி வாங்கலையம்பாங்க.
ஒரு கத்த எடுத்து
குத்தையாக பேசிக்குவோம். பட்டம் போடல அரி அடி அறுப்போம், நைட்டில் அடிப்போம். பத்து வெள்ளம் பதினஞ்சு வெள்ளம் கூட அப்போ கட்டும் ஜோடிக்கு ஒரு நைட்டு போகல அடிச்சா.
ஏன் அப்ப நெல் அறுத்தா காட்டுக்கார கூலி தர மாட்டாங்களா? நெல்லு தான் தருவாங்களா?
நெல்லு தான் தருவாங்க.
ஆஹா.
ஏக்கரா கணக்கு விட்டுருவாங்க கண்ணு.
ஆ.
அதை நாம் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேர் அதை பிரித்து எடுக்கணும்.
ஆஹா.
அடிக்கிறதுக்கெல்லாம் போனால் ஆம்பளை ஆளுக்கு பத்து வெள்ளம், பொம்பளை ஆளுக்கு அஞ்சு வெள்ளம், பதினஞ்சு வெள்ளம் போடுவாங்க கூலிக்கு போனால்.
ஆ. ஆ. அது தலையிலேயே கட்டி வீட்டுக்கு கொண்டாந்துருவீங்க.
அதை தலையிலேயே தான் கொண்டாட வேணும்.
ஆ.
அது இப்போ தான் வர பைய சாக்கு பைய அவங்க மிந்தாணி கட்டிக்க வேண்டியதுதான்.
ஆ.
ஆம்பளை கொண்டு போகிற வாட்டி கொங்கார பண்ணி அதில் கொட்டி ஆம்பளை கட்டிக்க வேண்டியதுதான்.
ஆ.
பொம்பளைய சரி பொம்பளையே கட்டிக்க வேண்டியதுதான். அன்னைக்கு அவ சாக்கு பையாது வலை பையாது. அன்னைக்கு காலம் மாட்டம் வந்து நேற்று காலம் இந்த நாலு பற்றி பண்ணாது. கையில கட்டி விட்டு போதா இன்னும் கூட கண்ணு நெல் இதுன்னு தரு எம்மத்தில் ஒரு ரெண்டு மூணு வீட்டுக்கு திருப்பிக்கன்னு அப்புறமா கொத்துன்னு போட்டீங்கன்னா கூட ஓடாது. ஆடி தண்ணி வரும்.
பாயத்தோட.
ஆடி போய் ஆடி போய் நாற்றுடுவோம். பெருத்தா இந்த நடுவாங்க. அன்னைக்கு என்ன நெல், இந்த நெல்லாம் கிடையாது. குண்டு நெல், கிரடு செம்பா, ரங்கோனு, சின்ன செம்பா அம்மாங்க ஆறாயிரம் வரும். குண்டு நெல் என் வளர்த்து இருக்கு. அன்னைக்கு அதையெல்லாம் கையில் தான் அடித்தோம். காடு நெல்லுங்கிறது கரையான இருக்கு. காடு நெல் நடுவாங்க. உதிரி நெல்லுங்கிறது நெல் பழுத்த மாதிரி கோழி கொண்டு ஏற்றிருக்கு. அரைச்ச அரைச்சோம்னா விளையாடு இருக்கும். அதான் உதிரி நெல். குண்டு நெல் ஆறாயிரம் வளரும்.
ஐயா நாங்க அடிச்சுக்கிறோம் ஐயா.
சரி அடிப்பா, இப்படி பிடிச்சி அடி. அப்படி பிடிச்சிக்கிட்டீங்கன்னா கையெழுந்தாது. கண்ணு நீ எடுத்து கொடுக்குற மாதிரி கொடு, அது ஈடு பிடிக்காது. அவளுக்கு கொடுத்தீங்கன்னா தான் ஈடு பிடிக்கும். ஏ குண்டு எடுத்து அடி அடிங்க. இப்படி பிடிச்சா தி திமிரு பிடி இவ்வளோ இவ்வளோ எடுத்தீங்கன்னா கணக்காக அந்த பையனும் அடிக்கும், நெல் விழுவும். இப்படி புரியுதா தம்பியா?
அட நான்
இப்படி புரியுது, அப்படி இப்படி ஆ இப்படி பிடிச்சிக்கோ. ஆ அப்படி இறுக்கி பிடி அந்த கை. அதுக்கு போவாங்கிறாங்க.
ஏமா
நவுறோம். போ
அது என்னடா பண்ணு.
போ.
அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் போய் எங்களுக்கே ஒரு வண்டி, நாங்களாம் அறுப்போம் நாங்களாம் அறுப்போம், அதை போட்டு வந்துடுவோம்.
அதெல்லாம்
அப்புறம் மறுபடியும் அந்த பிள்ளைலாம் ஒன்றா ஒன்றா உதறிட்டு அந்த நெல்லை எரிஞ்சிக்கிட்டு அந்த நெல்லெல்லாம் தூத்திட்டு வந்தோம். அந்த காலத்தில் அப்படி. அப்புறம் போகிற போகிறதா ஓட்டி ஓட்டி தா அடிக்க அடிக்க தாய்மாடு வந்தது. அன்னைக்கு வேலையில் கொல்ல வேலை பண்ணணும். நாங்கள் ரெண்டே நாலே பேர் தான் கூழாம்பருப்பில் தலைக்கு பத்து மூட்டை அவனா வண்டி போட்டு கொண்டாந்து போட்டு போனான். இப்போ எந்த கூலி எப்படி ஆகுறாங்க? அப்படி எங்கே விளையுது? இங்கிட்ட வேறு வந்துட்டு நெல். அன்னைக்கு கூலி கொண்டாந்த நெல் நீ காட்டில் விளையல. வருஷம் நாலு மூட்டை வருஷம் நாலு மூட்டை குறைஞ்சிட்டே தான் இருக்குது. ஏக்கராவுக்கு தான் குறையுது, கொஞ்ச நாள் காட்டுக்கு தான் குறையுது. இப்போ இதே காட்டுக்கு நீங்கள் எத்தனை மூட்டை அடிச்சீங்க? ஆறு மூட்டை அடிச்சீங்களா இல்லையா இந்த ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னே?
அடிச்சோம்
அப்புறம் இப்போ எத்தனை மூட்டை அடிக்கிறோம்?
மூணு மூணு கூட வர மாட்டோம்.
ஆ அல்லாமல் சனம் குருவுற மாதிரி வெள்ளாமே குருவிட்டு வருது. இங்கே அடிக்க போட்டுறா
ம்
என்ன அவ்வளோதான்? அந்தாயே நீ அடிக்கிறியா? அந்தா இப்படி பிடிச்சி அடிக்கிறியா? அட கவுத்துல அடிங்க கண்ணு, அப்போ தான் நல்லா இருக்கும் கண்ணு. உப்பெல்லாம் அவன் ட்ரிப்புன்னு அது இது. அப்புறம் அன்னைக்கு நெல்லை அறுத்தாங்கன்னா காட்டுக்கு புண்ணாக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. காணாத அந்த புண்ணாக்கல்லையும் மடியில் வச்சுக்கிட்டு அது ஒரு வேறு சோத்தரிக்கிட்டு பயிர் நட்டுட்டு வருவோம். அன்னை அன்னைக்கு அன்னைக்கு காலம் அப்படி. இன்னைக்கு எந்த புண்ணாக்கு போடுறாங்க? அதுதான் டயலாகு. இப்படி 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 பிடிச்சிக்கிங்கிறேன் நான். இப்படி இப்படி பிடி, இப்படி அந்த கையில் பிடி.
அவளுக்கு அவங்க கையில பிடிச்சி அடிக்க மாட்டாங்க.
ஆ கண்ணை குத்திக்காத, அப்படி பிடி, அப்படி சொல்கிறேன். அது என்ன வேலை? ஒரு நாள் வேலை. அப்படி பிடி, கண்ணில் குத்திக்காத. அப்படி அந்த கையில் பிடி, அந்த கை இருக்க வேண்டாம், ரெண்டையும் சேர்த்து பிடி. இப்படி யா இப்படி பிடிச்சாமி, ரெண்டையும் சேர்த்து இப்படி ஆ இப்படி பிடிச்சிக்கிறியா? ஆ இப்படி பிடிச்சிக்கோ. முதல் வீடு ரெண்டு வீடு முல்லை போடு, அப்புறம் நீ கிழமை போடு போடு, சப்புன்னு போடணும். ஆ அப்படி. ஆ நாங்கள் தை மாதம் நெல் அறுப்பு ஆற வச்சா ரெண்டு மாதத்துக்கு நெல் அறுப்பு இருக்கும், சளிச்சு போயிடுவோம். நாங்கள் கூலி பண்ணுற நெல் ஒவ்வொரு வீட்டில் வருஷத்துக்கு தின்னு போய்க்க மாட்டோம். அவ்வளோ நெல் நாங்கள் சம்பாதிச்சு விடுவோம். இப்போ உள்ளே போனால் காடு சொட்டை எந்த அளவுக்கு வேலை இருக்குது? அப்படிதான் அண்ணன் காலமாக கூலி பண்ணாலும் நெல் வேலைக்கு போட்டுக்க மாட்டாங்களே, இதுக்கு என்ன பண்ணுறது?
சத்தா இருக்கு இருக்குது, வேவிச்சு போட்டுங்கிறமா இல்லையா? நெல் அடுக்கிறதுக்கு சத்தா இருக்குது, அடிக்கிறதுக்கு ஆறு சத்து இருக்குது.
அப்படிதான் ஆச்சு. நெல் அறுக்கிறதுக்கு யாருக்கும் இப்போ சத்து கிடையாது. நெல் வேவிக்கிறதுக்கும் சத்து கிடையாது. எதோ எங்களால் கிளவி இருந்தால் போயிட்டு வேவிக்கலாம். அது வேவிச்சாலும் அந்த அரிசி நல்லா இல்லை. வேவிக்கிற அரிசி எப்படிங்குதுவா? நாம் வேணா வேவிச்சு போட்டுக்கலாம். மும்பையில் என்னங்க தெரியுமா, இந்த என்னமா முழிச்சிக்கிட்டே இருக்குது சோறு நல்லா இல்லைம்மா. ஆனால் அப்படி ஆக்குறது தான் சத்து. இந்த வாய்க்கா தண்ணி வந்ததுக்கு மறுபடி தான் நெல். அன்னைக்கு காலத்தில் இந்த முட்டைக்காம கிடையாது, அரிசி கம்பு, காட்டு கம்பு விதைச்சா அப்படியே மறி மாறி மூணு மாதத்துக்கு அது தலையும் பொறுக்குவாங்க. பொறி காலில் போட்டு மிதிச்சு கம்பு குத்தி போட்டால் மையாட்டிருக்கு. இப்போ அந்த கம்பும் போய் இப்போ முட்டை கம்பு வந்துருச்சு. எல்லாமே இந்த சாமை வரிக்கிற தினை வரிக்கிற எல்லாமே போச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கம்புலாம் இருந்துச்சு, இதுவும் போச்சு. இந்த அரிசியுமே இந்த மாதிரி போயிட மாட்டேதான் இருக்குது. எங்கே ஒரு வருஷம் இப்போ இவ்வளோ வருது, ஒரு வருஷம் முட்டாதான் போடுவாங்க. எத்தனை மூட்டையாகும்? படித்த பசங்கெல்லாம் அங்கங்கே வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க வேலைக்கு. கம்பெனிக்கு அந்த பக்கம் கம்பெனிக்கு போயிடுதுவோ. எந்த பிள்ளைகளும் காட்டுலாம் பாடுபட இப்போ பிள்ளைங்க கிடையாது, பசங்களும் கிடையாது. இன்னைக்கு வந்து காட்டில் பாடுபடுறதுக்கு மரியாதை குறைவாக போயிடுது. அதான் அந்த மில்லுக்கு போகிறேன், இந்த மில்லுக்கு போகிறேன் இப்படின்னு போகிறதாச்சு. காடு வச்சு விவசாயம் பண்ணுறோன்னா யார் பொண்ணு தாரா? இந்த மாதிரி கம்பெனிக்கு போகிறாங்க பசங்க, மில்லுக்கு போகுது அப்படின்னா பொண்ணு தராங்க. அந்த அளவுக்கு விவசாயம் இப்போ கெட்டு போச்சு. இந்த நெல் இல்லாதெல்லாம் உசுவாக முடியாது. விவசாயம்னா அப்படி கேவலமாக பா பார்க்காதீங்க. இது இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது. எல்லாமே இந்த மாதிரி போனால் அது விவசாயம் பண்ணுற யாரு? இதுக்கு மேலே அடித்து பசங்க நல்லா தட்டி விட்டாங்க. ரெண்டு நாளைக்கு இருந்தால் கொஞ்சம் பில்லு அவிஞ்சுதுன்னா உடனே கொட்டி போயிடும். இது தாம்பு கொஞ்சமாக பில்லுக்கு எங்கே போய் கட்டுறது? முன்னா பில்லு இருந்தால் நாலு மாட்டை பிடிச்சி தா தாம்பு தண்ணி போட்டு மாட்டை புனைச்சி விட்டு தாம்பு கட்டுவாங்க. இது அஞ்சாறு பில்லுக்கு எத்தனை மாடு பிடிக்க பிடிச்சி எவ்வளோ எவ்வளோ போடுறது? இது அடித்து எடுத்துவிட்டு இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு அது உதவி எடுத்து கட்டிட்டான். அன்னைக்கு நெல் அடிச்சது நாங்கள் இப்படி தான் கையிலேயே தான் அடித்தோம். சாப்பாடு செய்கிறதுக்கு குத்தியாக தான் ஆக்கணும். இன்னைக்கு எல்லாத்துக்குமே மிஷின் வந்துடுச்சு. ஆனால் மிஷின் எல்லாம் உண்டுனா வர வர ஆளுவெல்லாம் நம்ம சோம்பேறி ஆகுறாங்க. இது வராமல் இருந்தால் சோம்பேறி பட மாட்டாங்க. அந்த சோம்பேறி ஆகிறதுக்கு தகுந்த மாதிரி நோவு தான் உண்டு உண்டுதான் வருது.
உடம்புல வேர்வை வந்தால் தானா? உடம்ப வருத்தி வேலை பண்ணால் எந்த நோவும் வராது. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அட நான் நாலு நாலு கத்த அடிக்கின்ற.
ஆளுக்கு நாளா கட்டிட்டு இருக்கிறாங்க சொல்ல.
ஈடுபத்தில்
தீர ஒண்ணு இந்த முடி நல்லா இருந்தா இருக்கிறாங்கம்மா.
அது மேலே விழுவுது. ஈடுபத்தில்
அந்த கவரெல்லாம் பிடிக்கணும்.
அவர் பொறுமையா
கூட ஒரு டீம்
கூட ஒரு தான். ஏன் தாத்தா
ம் அல்ல அல்ல
அள்ளிக்கிற பட்டு பட்டு அள்ளிக்கிற.
சரி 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 ஏறையாத
சாம்பார் ரசம் எப்படி வைக்கணும்?
பெரிய அம்மா ரெண்டு அடி அள்ளி போட சொல்லி தட்டு இந்த நாலு ரெண்டு நாலு அடி அள்ளி போடாங்க.
ஹலோ. வைடா, அள்ளி வைடா.
போப்பிடியா
போடா கொண்ட சீக்கிரம் தின்னது.
எப்படிடா ஏண்டா
என்னடா பண்ற? ஏன் அது வேணா நல்லா விடுறீங்க. என்ன விஷயம்? ஓட்டுறதுக்கு வேணா நீ இல்லாச்சுடா. சவுண்டு வேணா வேகமா வருதுடா.
இப்படி நேரம் நின்று அடி. இப்படி மூணு பேர் மூணு பக்கம் அடிச்சிங்கன்னா இப்படி ஒரு ஒரு முகம் முகரமாக நின்று அடிச்சிங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி இப்படி மேலே அடிக்காது.
எடுத்து எடுத்து.
ஆ.
எங்கடா தன்னை பால எரிஞ்சிட்டு அங்கானே எரியுறா?
அதான் இல்லை எரியல தாத்தா உனக்கு.
அங்கே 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 போகுது, அங்கே போகுது, அங்கே போகுது, அங்கே போகுது.
அது
உதறி அடி, உதறி அடி.
ஏ நானும் பண்ணுறேன்.
ஐயோ லூசாகி போயிடுச்சு.
நானும் அப்படி
அப்படி
நல்லா படி சேர்த்து பிடிங்க, அவ்வளோதான்.
பரவாயில்ல.
என்ன போய்
ஐயா எப்படி ஐயா பிடிக்கணும் இதை? கவுரு
ஓ,
லோகேஷோட மூளை மாதிரி இருக்கு.
இப்படி திருப்பி கையை இப்படி திருப்பி ஒசரமாக கொண்டு போகக்கூடாது.
வா. இதான் இப்படி பிடிச்ச தீர்ந்து போச்சு, இவ்வளோதான். இது இது பிடிச்சி ஒன்று ஒரே அடி தான்.
அக்கா தோணு அக்கா தோணு ரெண்டு திருப்பு திரும்பின்னு கொண்டு போயிருந்தேன்.
இப்படி பிடிச்சி இப்படி இப்படி அடிச்சு விட்றேன்.
அவ்வளோதான் வேலையை, அவ்வளோதான்.
ஐயா எனக்கு ஒன்று தாங்க ஐயா, எனக்கு ஒன்று.
ரெண்டாளுக்கு ரெண்டாளுக்கு மாற்றி மாற்றி இப்படி எடுத்து விசிறுவாங்க.
ஆமாம், எடுத்து வச்சுன்னா டப்புன்னு பிடிச்சிக்கணும். இது வேலை இல்லை, எவ்வளோ அடிக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாது. எச்சா இருக்குதாங்க? கேட்கணும். எச்சா இருக்குதா? எச்சா இருக்குதுன்னா கம்மியாக இருக்குது. ஆ, அப்படி முதல்ல போதும். திரும்பிக்கிட்டு ஆ அக்கா வருது முதல்ல. ஆ, அப்படி இன்னொரு திருப்பி திருப்பி திருப்பு. ஆ, அப்படி திருப்பு. ஆ, அப்படி திருப்பு.
இது தாத்தா அடிக்கிட்டு
நேராக திருப்பி நெல் போகும்.
எடுத்து கொடுவா.
இந்த கண்ணக்கு குத்திக்காது.
கண்ணைக்கு
கண்ணு குத்திக்கிறது ஆயா.
கட்ட கட்டணா இது மொல்ல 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 உதறி தூக்குறா.
உதவிட்டு கூட
தூக்குற மெதுவாக தூக்குறா, அடிக்கிற மெதுவாக அடிக்கிற, தூக்குற சலான்னு தூக்குற
நெல் கொட்டி போனால் எஞ்சிடலாம்.
இப்படி பிடிச்சிக்கிறோம்.
மெதுவாக தூ.
ம் ம் இப்படி
நாலு வீடு போட்டு காப்பணும்னு நெல் போகிறது போகாது.
ஏய் இங்கே வர்றா, இப்படி போடுறா, போடுறா
லைஸ் உனக்குல.
ஆ.
போடுறா, இப்படி இப்படி போடுறா.
ம்
மட்டன் மசாலா ஜீரா.
சேர்த்து இப்படி அப்படி முறு முறுக்கு போடு.
ம் குடுமி.
அப்படியே அடி.
ம் அப்படி
மெது மெது அடிச்சு உதறி தான் தூக்கணும். எடுத்துக்குமா அவ்வளோ வச்சு தூக்குறா.
தூக்கி போட்டீங்கன்னா ரெண்டு பக்கமும் விழுந்துடும்.
அதான்
ஆ.
எப்படா இப்படி
என்னடா லோகேஷ்? ஆ போ போ. ஆ போதும் போதும். ஆ ஆ போதும் போதும்.
மெதுவா தூக்கு. ஆ ஏன்
ஆ
நீயே என்ன?
அவ்வளோதான்.